Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான நம்பவே முடியாத சில சம்பவங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் காலையில் ரெடியாகி வந்து கடையை திறக்கலாம் அப்படின்னு ரெண்டு ஷட்டரையும் தள்ளி விட்டுட்டு இந்த கண்ணாடி கதவுல கையை வச்சதுன்னு தான் உண்டு. அது எப்படா உடையலாம் அப்படின்னு தயாராக இருந்திருக்கும் போல. ஒரு தள்ளு தள்ளுறதுக்குள்ளே அப்படியே சல்லி சல்லியாக நொறுங்கி கீழே விழுந்துடுச்சு. இதே என்னடா காலையிலே வந்து சோதனை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இதே மாதிரி இங்கே இந்த வீடியோவில் காரை நிறுத்திட்டு போயிருக்கிறாங்க. திடீர்னு அந்த ரோட்டிலே பெரிய பள்ளம் வந்து காரு பள்ளத்துக்குள்ளே விழுந்திருக்கு. திடீர் பாதாள பள்ளம் ஆயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் மாடுக்கு கொம்பு இருக்கிறத பார்த்துருப்போம். ஆனால் இது ரொம்ப வித்தியாசமாக அந்த கொம்பு மண்டையோட மண்டையாக ஒட்டி போச்சு. கொம்பு எது தலை எதுன்னு தேடி தான் பார்க்கணும். அப்படி தலையில தொப்பி போட்ட மாதிரி வித்தியாசமான மாடாயிடுச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய ட்ரக்கு போகிறத பார்க்குறோம். ட்ரக்கே தடுமாறி கீழே விழுந்துடுச்சு. ரோட்ல தன்னந்தனியாக கிடக்குது. ஆனால் டிரைவர் அவர் பாட்டுக்கு வேகமாக போயிட்டே இருக்கிறாரு. முன்பாக மட்டும் வேகமாக போயிட்டு இருக்கு. ஆனால் மொத்த பொருட்களும் இருக்கிற இந்த கண்டெய்னர் மட்டும் அப்படியே இருக்குது. ரோட்ல போனவங்க எல்லாம் டிரைவர் கிட்ட விஷயத்த சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. எங்க இந்த வீடியோல வறண்டு போன பூமி அதுக்கு மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு நாயும் அந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. அது கூட ரொம்பவே மேட்ச் ஆகுற மாதிரி இந்த மண்ணுக்கு ஏத்த மாதிரி ஒரு மலைப்பாவும் அங்க ஊந்து போயிட்டு இருக்கு. இந்த நாய் இதை பார்த்து பயந்து ஓடும், இல்ல அதுக்கிட்ட சண்டைக்கு போகும் அப்படின்னு பார்த்தா அது பாட்டுக்கு படுத்து வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாமே மேட்சுக்கு மேட்ச் ஆயிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ட்ரக்கு திரும்புற நேரத்துல அந்த டயர் மட்டும் வேகமா உருண்டு இந்த கடைக்குள்ள ஓடி வருது. என்ன ஒரு வேகம் அப்படின்னு சொல்ற மாதிரி இது வர வேகத்தை பார்த்தா எதையாவது தள்ளி கீழே விட்டுரும் போல, அவ்வளோ வேகமா வந்திருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல திடீர்னு ஓட்டம் எடுக்க ஆரம்பிச்ச ஒரு மாடு தான் பாக்குறோம். எங்க பைக்ல ஒருத்தர் போயிட்டு இருக்கிறாரு. அவரு கூட போட்டி போட்டு அதுவும் வேகமா ஓடிட்டு இருக்கு. ஏதோ ஓட்டப்பந்தயத்துக்கு ஓடுற மாதிரி எதுக்கு தான் இவ்வளோ வேகமோ. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரு ஆக்டோபஸ். ஒரு பாட்டில பார்த்ததும் அந்த ஆக்டோபஸ் அப்படியே இந்த பாட்டிலுக்குள்ள மெதுவா நுழைஞ்சு உள்ள போயிடுச்சு. இவ்வளோ பெரிய ஆக்டோபஸ் எப்படி இந்த சின்ன துவாரத்துல நுழைஞ்சது அப்படிங்கிறது தான் பெரிய ஆச்சரியமே. பாக்குறதுக்கு தான் ஆள் இப்படி இருக்கும், ஆனா ரொம்ப புத்திசாலியா. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல திரும்புறதுக்கு தயாரா இருக்கிற ஒரு ட்ரக்கை தான் பாக்குறோம். வண்டியை விட டயர் அதிகமா இருக்கும் போல அப்படின்னு எண்ணி பாக்குற நிலைமை தான். அதுல ஒரு டயர் நான் இதுக்கு மேல வரமாட்டேன்னு பாம்பு சட்டையை கழட்டி போட்ட மாதிரி ரோட்ல கலண்டு விழுந்துடுச்சு. இது தெரியாம ட்ரக்கும் கிளம்பிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரோட்ல என்ன ட்ரெயின் ஓடுது அப்படின்னு நினைக்கிற மாதிரி பெட்டி பெட்டியா அடுக்கடுக்கா போயிட்டு இருக்கு. திடீர்னு கொஞ்ச நேரத்துல ஊருக்குள்ள ஒரு ட்ரெயினே ஓட விட்டுட்டாங்க பாருங்களேன். இங்கேயும் கண்ணாடி கதவுகளோட சேட்டையை தான் பாக்குறோம். ஒரு காத்தடிக்கிறதுக்கு தாங்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி தான் திரும்பி பாக்குறதுக்குள்ள ஒரு கதவே அப்படி நொறுங்கிடுச்சு. எப்போ ஓடையும் அப்படின்னு பார்த்து பார்த்து தான் இருக்கணும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ரொம்ப வேகமா காத்து மழையும் அடிக்குது. இந்த கதவு மட்டும் உடஞ்சிடக்கூடாது அப்படின்னு எல்லாருமா சேர்ந்து இந்த கதவை பிடிச்சிட்டே இருந்தாங்க. ஆனால் அந்த காத்தோட வேகத்துக்கு கதவெல்லாம் நிற்கிற மாதிரி தெரியல. 3 பேரும் விட்டுட்டு ஓடிட்டாங்க. கதவும் நொறுங்கிடுச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோவில் நடக்கிற சம்பவங்களை பார்க்கும்போது தென்றல் காற்றுக்கு இப்படி ஒரு பக்கம் இருக்குதா அப்படின்னு நினைக்கிற மாதிரி தான். புயல் காற்று பேய் காத்தெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அது நிஜமாவே வரும்போது அதை பார்க்கறதுக்கு நம்ம நேரில் கூட நிற்க முடியாது. அந்த அளவுக்கு நம்மளை கூட தள்ளிட்டு போயிருமா. இங்கே பலமாக போட்டு வச்சிருக்கிற கூரைகளை கூட ஏதோ தூசியை தூக்கிட்டு போகிற மாதிரி அந்த அளவுக்கு வேகமாக தூக்கிட்டு போகுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குற 3 பேரையும் வீட்டுக்கு வர சொல்லி கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. வீட்டுக்கும் கேட்டுக்கும் அவ்வளோ ஒன்றும் தூரம் இல்லை. ஆனாலும் காற்று அவ்வளோ வேகமாக அடிக்கிறதுனால அந்த இடத்துல நடந்து வரக்கூட முடியல. ஆளையும் சேர்த்தே இழுத்துட்டு போயிரும் போல அந்த காற்று. அதனால கேட்டு பக்கத்துல ஒரு மூலையில ஒதுங்கிட்டாங்க. இப்போதைக்கு பாதுகாப்பு இது மட்டும்தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது இவர் பைக்ல கிராஸ் ஆகி அடுத்த செகண்டே மேல இருந்து ஒரு கூரை கீழே விழுறது தான். அவருக்கு இது ஒரு அதிர்ஷ்டமான நேரம் அப்படின்னு தான் சொல்லணும்.
எங்க இந்த வீடியோவில் சேர் போட்டு ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறத பார்க்குறோம். கீழே குடுகுடுன்னு ஓடிட்டு இருக்கிற ஒரு பாம்பு தான். நல்ல வேளையை அவர் பார்த்துட்டாரு. அது வர வேகத்தை விட நம்ம வேகமாக போகணுமே. இதே மாதிரி தான் இங்கே வெளியே இருந்து ஒருத்தர் பாம்பு பாம்புன்னு கத்தவும் அந்த பாம்பு இந்த ரூமுக்குள்ளே தான் வந்திருக்கு. ரூமுக்குள்ளே இருந்தவர் உடனே உஷாராகி ஒரு ஓரமாக நடந்து வெளியே போய் சேர்ந்துட்டாரு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் கடலுக்கு மீன் பிடிக்கலான்னு போட் எடுத்துகிட்டு போனால் அன்னைக்கு ஒரு வினோத சம்பவம் ஆயிடுச்சு. இருக்கிற அத்தனை மீன்களும் துள்ளி துள்ளி அதுவே போட்டை தேடி வர ஆரம்பிச்சிருக்கு. போட்ல இவ்வளோ மீன்கள் தன்னால் வந்து விழுந்திருக்கு. இது என்ன நம்ப முடியாத சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் ஒரு பெரிய கூடாரம் மாதிரி இருந்தது. உள்ளே போய் பார்த்தா ஒரே ஒரு மரம் தான் இருக்குது. அந்த மரம் அதுக்குன்னே தனி ஒரு கூடாரம் கட்டி வச்சிருக்கு பாருங்களேன். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது காற்று வேகமாக வருது தெரிஞ்சதும் உடனே இந்த பொருட்களெல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு வரதுக்குள்ளே எல்லாமே பறந்து போக ஆரம்பிச்சிருக்கு. இங்கே ஒரு பக்கம் அங்கே ஒரு பக்கம் அப்படின்னு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசைக்கு ஓடும்போது எதை பிடிக்கிறதுங்கிறதே தெரியல. அடுத்ததாக புல் தடுக்கி கீழே விழுறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி தான் கீழே போட்டிருக்கிற மேட்ச் தடுக்கி கீழே விழுந்த கதை இங்கே தான் நடந்தது. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது நெருப்பு கோழி ரொம்ப சாதாரணமானது அப்படின்னு நினைப்போம். ஆனால் அந்த நெருப்பு கோழி எவ்வளோ ஒரு ஆக்ரோஷமானது அப்படிங்கிறது இதை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம். ஆளை விட உயரமாக இருக்கிற அந்த நெருப்பு கோழி கொத்துறது மட்டும் இல்லை, உதைக்கிறதுலையும் பயங்கரமான ஆள். இவர் தெரியாத நம்ம இதுக்கிட்ட மாட்டிக்கிட்டு இந்த குளத்தையே சுத்தி சுத்தி வந்திருக்கிறாரு. குளத்துக்குள்ள இறங்கி மறைஞ்சிருக்கலாம் அப்படின்னா அதுவும் முடியாது அப்படின்னு மேலேயே வந்துட்டாரு. அடுத்தது இங்க இந்த வீடியோல மாறு வேஷ போட்டியெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி தான் இங்க இந்த பெரிய குழாய்க்குள்ள போய் ஒரு ஆள் ஒளிஞ்சிருக்கிறாரு. முன்னாடி நடந்து போறவரை ஃபாலோ பண்ணி போறாராம். கொஞ்சம் பாக்குற மாதிரி கண்ணையாவது திறந்து வச்சிருக்கலாம். ஆனா எல்லாத்தையும் மூடுனதுனால எங்க போறோம் அப்படின்னு தெரியாம விழுந்து விழுந்து போறாரு. அவரும் ஒவ்வொரு தடவை தூக்கி தூக்கி விட்டுட்டு தான் போறாரு. ஆனாலும் விழுந்ததுக்கு கணக்கே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான். எல்லா பக்கமும் விழுந்து விழுந்து எந்திரிக்கிறதுக்கு வேஷத்தை கலைச்சிட்டு ஒரு கரையில் உட்காந்துருக்கலாம். வெயில் நேரத்தில் எப்படி ஒரு விளையாட்டு பாருங்களேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான நம்ப முடியாத சில சம்பவங்களை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.